அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல்லாஹ லா யன்துரு இலா அஜ்சாமிக்கும் வலா இலா சுவரிக்கும் வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும். ரவாஹு முஸ்லிமுன். ஆமன்னா பில்லா. சதக்கல்லாஹு மௌலானா அலியுல் அலீம் வ சதக்க ரசூலுஹு நபியுல் கரீம். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய உடம்புகளையோ உங்களுடைய தோற்றங்களையோ பார்ப்பதில்லை, மாறாக அவன் பார்ப்பதெல்லாம் உங்களுடைய இதயங்களைத்தான், உள்ளங்களைத்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். நம்முடைய தோற்றங்கள் பார்க்க அழகாக இருக்க வேண்டும், இப்படி மேனிகள் பரிசுத்தமாக இருக்க வேண்டும், அதெல்லாம் முக்கியம்தான். எல்லாவற்றையும் விட முக்கியம் நம்முடைய அகம் சுத்தமாக இருக்க வேண்டும், மனம் சுத்தமாக இருக்க வேண்டும், குணம் நல்லதாக இருக்க வேண்டும். இதை அல்லாஹ் விரும்புகின்றான், அல்லாஹ் கவனிக்கிறான். வெளித்தோற்றம் நன்றாக இருந்து வாலிப்பாக இருந்து மனம் பரிசுத்தமான மனமாக இல்லாவிட்டால் அல்லாஹ் நம்மை பொருட்படுத்துவது கிடையாது. அதாவது நம்முடைய இதயங்களிலே இஹ்லாஸ் வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். எந்த ஒரு அமல்களிலே, இபாதத்துகளிலே, பணிகளிலே நாம் ஈடுபட்டாலும் அதன் மூலமாக எனக்கு தேவை இறை பொருத்தம், ரிலம் எனல்லா என்கின்ற உயர்ந்த நோக்கோடு தான் நாம் செயல்பட வேண்டும். ரிதுவானும் எனல்லாஹி அக்பர், அல்லாஹுடைய திருப்பொருத்தமே மிக பெரிதாக இருக்கிறது, மேலானதாக இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான். இந்த காரியத்திலே அல்லாஹுடைய பொருத்தம் கிடைக்குமா, அவன் அதை ஏற்றுக்கொள்வானா என்கின்ற உயர்ந்த ஆசையோடு தான் நாம் எந்த ஒரு பணியையும் ஆற்ற வேண்டும். எல்லோருக்கும் தெரிந்த ஒரு ஹதீஸ் தான், இன்னமல் ஆமாலு பின் நிய்யாத், அமல்கள் யாவும் நிய்யத்துக்களை அடிப்படையாக வைத்திருக்கிறது. நிய்யத்துக்கள் பரிசுத்தமாக இருந்தால் நாம் செய்கின்ற பணிகள், காரியங்கள் வெற்றிகரமாக அமையும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நவின்றிருக்கிறார்கள். எதை அவன் நாடுகிறானோ அது அவனுக்கு கிடைக்கும் என்று குர்ஆனிலே பல இடங்களிலே பல்வேறுபட்ட வசனங்கள் வாயிலாக இஹ்லாஸ் பற்றி போதிக்கப்பட்டிருக்கிறது.
குறிப்பாக ஃபதுல்லாஹ் முஹ்லிஸீன் லஹுத்தீன், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் துஆ செய்கின்ற போது பரிசுத்தமான முறையில் இஹ்லாஸான முறையிலே நீங்கள் துஆ செய்யுங்கள். நம்முடைய நாட்டத்தை நிறைவேற்றக்கூடியவன் அல்ல. ஐயாக்க நாபுது வையாக்க நஸ், உன்னிடத்திலேயே நாங்கள் உதவி வேண்டுகிறோம் என்று நாம் கூறுகிறோம். ஐயாக்க நாபுது, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம். வையாக்க நஸ்ஸையின், உன்னிடமே நாங்கள் உதவி வேண்டுகிறோம் என்றால் உன்னையே நம்பி நாங்கள் வாழ்கிறோம், உன்னை சார்ந்துதான் வாழ்கிறோம் என்பது அந்த வசனத்தின் விளக்கமாக இருக்கிறது. அப்படியானால் நாம் ஓதும்போது இவ்வாறு ஓதிவிட்டு பின்பு நாம் அல்லாஹ்வை மறந்து விட்டோம் என்றால் நிச்சயமாக நம்முடைய தேவைகள் நிறைவேறுவதற்கு வாய்ப்பில்லை. கண்டிப்பாக நம்முடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றுவான் என்கின்ற அந்த இறை நம்பிக்கையோடு இஹ்லாஸோடு நாம் வாழ்ந்தோம் என்றால் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்ய அல்லாஹ் போதுமானவனாக இருக்கிறான். இது போன்ற பல்வேறுபட்ட ஹதீஸுகள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபு மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதும்போது எழுதினார்கள், மன் ஹரசத்து நிய்யத்துஹு கஃபாஹுல்லாஹு மா பைனஹு வ பைனன்னாஸ். உனக்கும் அல்லாஹுக்கும் இடையிலான அந்த தொடர்பை நீ வலுப்படுத்திக்கொள், பரிசுத்தப்படுத்திக்கொள். உன்னுடைய நிய்யத்து மட்டும் நன்றாக இருக்குமானால் உனக்கும் மக்களுக்கும் இடையில உள்ள விஷயங்களுக்கு அல்லாஹ் போதுமானவனாக இருக்கிறான் என்று சொன்னார். மக்கள் விஷயத்தை அல்லாஹ் பார்த்துக்கொள்வான். நீ இறையோனை சார்ந்து வாழு, அவனுக்காக வாழு. வாழ்ந்தீர் என்றால் மக்களுக்கும் உனக்கும் இடையில என்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அந்த பிரச்சனைகளை தீர்க்க அல்லாஹ் போதுமானவனாக இருக்கிறான் என்று உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் அபு மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு ஒரு ஆளுநருக்கு கடிதம் எழுதியதாக நாம் பார்க்கிறோம். ஒரு அழகான ஒரு நிகழ்ச்சியை இங்கே பதிவு செய்திருக்கிறார்கள். முகாத்தில் இப்னு சாலி என்கின்ற ஒரு பெரியார் அந்த நிகழ்ச்சியை, சுருக்கமான நிகழ்ச்சியை எடுத்துரைக்கிறார். முன்னால் வாழ்ந்த பெருமக்கள் எல்லாம் அப்படித்தான் வாழ்ந்தார்கள், நல்லோர்களாக நாதாக்களாக என்று நாம் ஏன் அவர்களை வர்ணிக்கிறோம் என்றால் அவருடைய இதயத்தில் அல்லாஹ் நிறைந்திருந்தான். மாசிவல்லா அல்லாஹ் அல்லாஹ் அது பற்றி அவர்கள் பொருட்படுத்தவே மாட்டார்கள். எனக்கு தேவை இறை பொருத்தம். அதன் காரணமாக அவர்கள் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். படாடோபம் இல்லாத, ஆடம்பரம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அந்த அடிப்படையில் அவர்கள் கூறுகிறார்கள், ஹம்மாது பின் சலமா என்கின்ற மாபெரும் மகான் இருந்தார்கள். ஒரு மாபெரும் அந்த மகானை எதற்கு உதாரணம் காட்டுவார்கள் என்றால், பரிசுத்தமான வாழ்க்கைக்கு, பேணுதலான வாழ்க்கைக்கு, ஹராமை தவிர்த்து ஒன்லி ஒன் ஹலால், தூய்மையான வாழ்க்கைக்கு உதாரணம் காட்டுவார்கள் ஹம்மாது பின் சலமா. நான் அவர்களை பார்க்க போயிருந்தேன். அவருடைய வீட்டிலே மிகவும் சுருக்கமான பொருள்கள் தான் இருந்தன. ஒரு பாய், அந்த பாயிலே அமர்ந்திருந்தார். அருகே ஒரு இறைமறை பிரதி, குரான் பிரதி இருக்கிறது, அதிலே ஓதுகிறார்கள். ஒரு பை, அந்த பை ஜராப், அந்த பையிலே அவர்கள் கற்ற கல்வி ஞானங்களுடைய அந்த பெட்டகங்கள் அதிலே இருந்தன. ஒரு மித்துஹரா, மித்துஹரா என்றால் தண்ணீர் கேத்தல், எந்த கேத்தல் வாயிலாக அவர்கள் ஒழுவெடுப்பார்களோ மித்துஹரா இருந்தது. இதுதான் அவருடைய அறையிலே நான் கண்ட காட்சி. நான் அவர்களிடத்தில் அளவலாவி கொண்டிருக்கிற போது கதவு, வீட்டு கதவு தட்டப்படுகிறது. வீட்டில் உள்ள சிறுமியிடம் சொன்னார்கள், யாரென்று போய் பார்த்து வா என்று சொன்னார்கள். அந்த பிள்ளை வந்து சொன்னார்கள், ஹாதா ரசூலு முகமது பின் சுலைமான், இங்கே ஒரு பெரிய அதிகாரி இருக்கிறார் முகமது பின் சுலைமான், அவரிடமிருந்து ஆள் வந்திருக்கிறார், ஒரு தூதுவர் வந்திருக்கிறார், நீ அவரிடத்திலே சொல்லு, அவர் மட்டும் உள்ளே வரட்டும் என்று சொல்லு. வந்தார், ஒரு கடிதத்தை கொடுத்தார். அந்த கடிதத்திலே முகமது பின் சுலைமான் பதிவு செய்திருக்கிறார், எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது, ஒரு கேள்வி இருக்கிறது, அந்த கேள்விக்கு பதில் தெரிய வேண்டும். வல்ல அல்லாஹ் உங்களுடைய காலை பொழுதை இனிமையானதாக ஆக்குவானாக. அந்த வாசகம் அப்படித்தான் தொடங்குகிறது. சபஹ கல்லா பிமா சபஹ பிஹி அவுலியாஹு அகலத்தாத். அல்லாஹ் தனக்கு நெருக்கமானவர்கள் காலை பொழுது எப்படி இனிமையாக ஆக்குவானோ அதே போன்று உங்களுடைய காலை பொழுதை இனிமையாது. அந்த காலத்தில் உண்டான வாசகம். அதை சொல்லி எனக்கு ஒரு மசாலா, அதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும், தாங்கள் இடத்துல வர முடியுமா என்று கேட்டு அவர் கடிதம் அனுப்பியிருக்கிறார். உடனே அந்த சிறுமியிடத்தில் சொன்னார்கள், மைக்கூட்டை கொண்டு வா, எழுது, இதில் இவ்வாறு எழுது, உமக்கும் அது போன்று அல்லாஹ் வளத்தை தந்தருள் புரிவானாக. நாங்கள் எத்தனையோ பேரறிஞர்களை பார்த்திருக்கிறோம், அவர்கள் யாரிடத்திலையும் தேடி செல்ல மாட்டார்கள். அழகான வாசம், பகுமுலா தூணாகதான், அவர்கள் யாரையும் தேடி செல்ல மாட்டார்கள். ஏதாவது கேள்வி தெரிய வேண்டும் என்றால் ஃபைதா வக்காத்து மசரத்தும் பார்த்து நீங்கள் இடத்துல புறப்பட்டு வாருங்கள். புறப்பட்டு வந்து ஃபத்தஸ்அலுனா அம்மா பதால், என்ன வேண்டுமோ நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் வரும்போது ஃபலா தஅத்தினி இல்லா வஹதக், நீங்கள் மட்டும்தான் வர வேண்டும். வலா தஅத்தினி பி ஹைலிக்க வ ரஜிலிக்க, நீங்கள் உங்களுடைய குதிரை படையோடு பாதுகாப்பு வீரர்களோடு நீங்கள் வரக்கூடாது, நீங்கள் தான் எளிமையாக அடக்கமாக தன்னடக்கமாக வர வேண்டும். வஸ்ஸலாம் என்று பதில் எழுதிவிட்டார். அவர்கள் கூறுகிறார்கள், முகாத்திர் சாலி கூறுகிறார்கள், கொஞ்ச நேரம் கழிந்தது, நான் அமர்ந்திருக்கிறேன், மறுபடியும் வீட்டு கதவு தட்டப்படுகிறது. யாரென்று பார்த்து வா என்று அந்த சிறுமியிடத்திலே சொல்கிறார்கள், முகமது பின் சுலைமானே வந்துவிட்டார். அவர் அந்த ஊரிலே ஒரு மிகப்பெரிய அதிகாரி, அவரே வந்துவிட்டார்.
அவரை மட்டும் வர சொல்லுங்கள், அவரோடு வந்திருக்கக்கூடிய யாரும் வர வேண்டாம் என்று சொல்லிவிடுங்கள். வந்தார், அமர்ந்தார். அமர்ந்து விட்டு அவர்களை பார்த்த உடனே, ஹம்மாது பின் சலமா அவர்களை பார்த்த உடனே சொன்னார், மாலி இதா நதர்த்து இலைக்க இம்தலத்து ரோபா, எனக்கு என்ன ஆனது? உங்களை பார்த்தாலே எனக்கு ஒரு அச்சம் ஏற்படுகிறது, ஒரு திகில் ஏற்படுகிறது, எனக்கு என்ன ஆனது? எல்லோரும் என்னை பார்த்து பயப்படுகிறார்கள், ஆனால் உங்களை பார்க்கிற போது எனக்கு ஒரு அச்சம் ரோபு ஏற்படுகிறது. ஹம்மாது ரலியல்லாஹு சொன்னார்கள், சாபித்துல் புனானி என்கின்ற ஒரு தாபி, சஹாபியை கண்ட தாபியிடத்திலே நான் ஒரு ஹதீஸ் கேட்டேன். அவர் சொன்னார்கள், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிப்பதாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அனஸ் இப்னு மாலிக் கேட்டிருக்கிறார்கள், அல் ஆலிம், ஒரு ஆலிம் இருக்கிறாரே, இதா அராத பி இல்மிஹி பஜுஹல்லா, தன்னுடைய கல்வி ஞானத்தை கொண்டு அல்லாஹ்வுடைய முகத்தை மட்டும் அவர் நாடினார் என்றால் ஹாபஹு குல்லுஷை, எல்லாமே அவருக்கு பயப்படும். இதா அராத ஐ யுக்ஸரபி அல் குனூச, தான் கற்ற கல்வியை கொண்டு தம்முடைய கஜானாவை நிரப்ப வேண்டும் என்று, தன்னுடைய லாக்கரை நிரப்ப வேண்டும் என்று ஒரு ஆலிம் நினைத்தார் என்றால் ஹாப மின் குலிசியா, அவர் எல்லாவற்றையும் பார்த்து பயப்படுவார். அல்லாஹ்வுடைய திருமுகத்தை மட்டும் அவர் விரும்பினார், நாடி வாழ்ந்தார், இஹ்லாசோடு வாழ்ந்தார் என்றால் எல்லாம் அவரை பார்த்து பயப்படும். அதே சமயத்தில் தன்னுடைய இல்மு மூலமாக உலக ஆதாயத்தையே அவர் குறிக்கோளாக லட்சியமாக கொண்டிருந்தார் என்றால் அவர் எல்லாரையும் பார்த்து பயப்பட வேண்டும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் என்று சொன்ன அந்த ஹதீஸின் மூலமாக மறைமுகமாக அவர்கள் உணர்த்துகிறார்கள். எனவே உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த பதவி பட்டம், நீங்கள் தருகின்ற அந்த காசு பணம், எனக்கு அதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது என்பதை இங்கே உணர்த்தி காண்பித்து விட்டார். ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். இது ஒரு ஆலிமுக்கான ஒரு விஷயம், ஆலிமுகளுக்கான ஒரு எச்சரிக்கையான ஒரு விஷயம். இதே போன்றுதான் ஒவ்வொரு மனிதருமே அல்லாஹ்வை நாம் பயந்து வாழ்ந்தோம் என்றால் நம்முடைய காரியங்கள் ஒவ்வொன்றும் அது அல்லாஹ்வை வெற்றியாக்கி கொடுத்து விடுவான். எந்த ஒரு காரியம் இருந்தாலும் இறை பொருத்தத்தை தேடி செய்யும். அதற்கு பின் ஒரு 40,000 திருகம் கொடுக்கிறார்கள். கேள்வி கேட்டார், எந்த ஒரு மசாலாவுக்காக வேண்டி வந்தாரோ அந்த ஒரு சந்தேகத்தை, அந்த சந்தேகத்தையும் நாம் இப்போது சொல்லிவிடலாம். ஒரு மனிதர் இருக்கிறார், அவருக்கு 2 ஆண் மகன்கள். 2 ஆண் மகன்களை ஒருவர் மட்டும் அவருக்கு ரொம்ப பிரியமானவராக இருக்கிறார். எனவே அவர் உயிரோடு இருக்கிற போதே தன்னுடைய செல்வத்திலே 3ல் 2 பகுதியை அந்த ஒரு மகனுக்கு பத்திரம் பதிவு பண்ணி கொடுத்து விடலாமா? இந்த கேள்வியை கேட்கத்தான் நான் வந்தேன் என்று அந்த ஆலிமிடத்திலே சொல்லும் போது அவர் சொல்லா இரஹமுக்குல்லா, அப்படி செய்யக்கூடாது, அல்லாஹ் உங்களுக்கு கருணை காட்டுவானாக. அதே சாபித்துல் புனானி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் கேட்ட ஹதீஸ், எனக்கு ஹதீஸ் கிடைத்திருக்கிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ அஸ்ஸவஜல் இதா அராத அன் யுஅத்திப், அல்லாஹ் ஒருவரை அதாபு செய்ய வேண்டும் என்று நாடிவிட்டான் என்றால் பிமாலிஹி, அவர் சம்பாதிச்ச அந்த செல்வத்தை கொண்டு வஃபகஹு இந்த மௌத்திஹி, அல்லாஹ் அவருக்கு தௌஃபிக்கு செய்வான். வஃபகஹு இந்த மௌத்திஹி லி வசியத்தின் ஜாயிரத்தின், அநியாயமான முறையில் வசியத்தை செய்துவிட்டு செய்வார். இது அநியாயமான வசியத்தாக ஆகி போய்விடும், அநியாயமான பத்திரமாக ஆகி போய்விடும். இது அல்லாஹ்வுடைய அதாபுக்கு காரணமாக. எனவே உங்களுடைய பிள்ளைகளுக்கு மத்தியிலே நீங்கள் சமமாகத்தான் நடக்க வேண்டும், ஏற்றத்தாழ்வு காண்பிக்க கூடாது. அது அவர்களுடைய குணத்தை பொறுத்தது, குணத்தை தான் சரி பண்ண வேண்டும் என்கின்ற ஹதீஸை இங்கே வெளிப்படுத்துகிறார்கள். நிகழ்ச்சி தொடர்கிறது. மொத்தத்திலே பார்க்கிற போது நாம் ஒவ்வொரு வணக்க வழிபாட்டிலேயும் நாம் ஈடுபடுகிற போது நவைத்து அன் உசல்லிய லில்லா என்கிறோம் தொழுகையில. ஐவேளை தொழுகையே அது பரலாக இருக்கட்டும், சுன்னத்து நஃபிலாக இருக்கட்டும், நவைத்து லில்லாஹி அன் உசல்லி லில்லா என்று கூறுகிறோமே, அந்த வார்த்தையை லில்லா என்று சொல்லிவிட்டு அதற்கு பின்னால் நம்முடைய வணக்க வழிபாட்டு முகஸ்துதி வரக்கூடாது. அதே போன்று நாம் நோன்பு நோக்கிறோம், நவைத்து அன் அசூம என்று அல்லாஹுக்காக நான் நியத்து செய்கின்ற நோன்பு நோற்பதற்கு. ஹஜ் செய்கின்றோமே, அல்லாஹும்ம இன்னி உரீது அல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹி என்று நாம் சொல்கிறோம். அந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகளாக மட்டும் இருக்கக்கூடாது. தவாப் செய்கிற போது, சஃபா மர்வாவுக்கு மத்தியிலே சை செய்கிற போது, மினா அரஃபாத் முஸ்தலிஃபாவில் தங்குகிற போது, ஒவ்வொரு காலகட்டங்களையுமே நாம் அல்லாஹுக்காக அல்லாஹுக்கா என்கிற அந்த வார்த்தையை நாம் முடிந்துவிட்டு, இன்ன சலாத்தி வ நுசுக்கி வ மஹியாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன், என் தொழுகை, ஏனைய வணக்க வழிபாடுகள், நான் உயிரோடு வாழ்வது, நான் மரணிப்பது எல்லாம் ரப்புல் ஆலமீனுக்கு சொந்தம் என்கிற நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வசனத்தை சொல்லிவிட்டு நாம் அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்தோம் என்றால் அது உண்மையான இஹ்லாஸாக இருக்க முடியாது. எனவே நம்முடைய அது குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், சமுதாய வாழ்க்கையாக இருக்கட்டும், நண்பர்களோடு பழகுவதாக இருக்கட்டும், இதன் மூலமாக எனக்கு இறை பொருத்தம் கிடைக்க வேண்டும் என்ற இஹ்லாஸான உணர்வு இருக்குமானால் நம்முடைய ஒவ்வொரு காரியத்திலையும் அந்த பொருத்தம் கிடைக்கும் மட்டுமல்ல, ஒவ்வொரு காரியத்திலையும் அதனுடைய இறுதி முடிவு மிக சிறப்பான ஒரு முடிவாக அமையும் என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய விளக்க உரை. அந்த விளக்க உரை பிரகாரம் வாழ நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.